வெயிட்டாகுது, கூலியாக இருப்பா. வாங்க பேசலாம். லைக் போடுங்க. Like like.
சேகர், சும்மா இருக்கியா சார்? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. மழை வர்றது. சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா? சேகர் சாப்பிட்டாச்சா? நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போடுங்க. கரண்ட்டு போனாலும் போகலாம், மழை வருது ஜோரா. சேகர் அப்படியே லைக் போட்டுருங்க. மேலே மூணு ஸ்க்ரீனில் டச் பண்ணால் லைக் வந்துடும். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்ணும், லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்றேன். டீ குடித்தேன், அதான் சாப்பிட்றேன். லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்றேன். லைக் போடுங்க, லைக் லைக். லைவில் உள்ளவங்க லைக் போடுங்க. அஞ்சு பேர் லைவில் இருக்கிறீங்க, போடுங்க. மழை பெய்யுது. வணக்கம். எலக்ட்ரிக்கல் ஒர்க் வாருங்கள். சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா? நான் சாப்பிட்ணும், லைவ் முடிச்சு சாப்பிட்றேன். ஒரு லைக் போடுங்க. பிரதர் லைக் போடுங்கப்பா. நான் வந்து சேலம் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறேன். சேலம் ஏர்போர்ட் பக்கம். லைக் போடுங்க, லைக் போடுங்க, டபுள் டச் பண்ணி. தேனி, சொன்னீங்களே, அன்றைக்கே சொன்னீங்க தேனின்ட்டு. நான் சேலம் மாவட்டம். எவ்வளோ தூரத்தில் என் தூரமாக பார்க்குறேன் பார்த்தீங்களா? அதுதான், அதனால தான் நான் லைவே போடுறது. சேனலுக்கோசரம் நான் போடல. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் லைவ் போட்டால் எல்லாரையும் பார்க்கலாமே, அவங்ககிட்ட பேசலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை தான். நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, நான் இங்கே இருக்கிறேன். உங்களை பார்க்க முடியலனாலும் உங்களை அந்த பேரும் அந்த வார்த்தைகள் சொல்கிறீங்களே, அதே போதும். சந்தோஷம்.
வாங்க லைவ் வாங்க, லைக் போடுங்க. 5 பேர் லைவ் இருக்கீங்க, லைக் போடுங்க. சாப்பாடா? இன்னைக்கு தயிர் தான். தயிர் வாங்கிட்டு வந்துருக்கேன், தாளிச்சிட்டு சாப்பிடணும். நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நாளையிலேருந்து புரட்டாசி மாதம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நான் இருந்தாலுமே சாப்பிட்றதில்ல, எப்பயுமே நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க, நான் எனக்கு பிடிக்காது. ஒன்லி வெஜ்ஜு. பேட்ரி வச்சுட்டு இருக்கேன், கரண்ட்டு போனால் போகும். மழை வருது. அம்மா நல்லா இருக்காங்களா? எங்கள் அம்மா கிடையாது, மனைவி இருக்கிறாங்க பெங்களூரில். எல்லாம் பெங்களூரில் இருக்கிறாங்க. நான் 10 நாளைக்கு ஒரு டைம் போவேன், அவங்களும் வருவாங்க. எல்லாம் வேலையில் இருக்காங்க. இடி பயமாக இருக்குது. மின்னல் இடி. மழை விட்ட பிறகு போடவா? மின்னல் இடியில் லைவ் போடக்கூடாது. மழை விட்டும் போடுறேன். சாரி, தப்பாக நினைக்காதீங்க. மின்னல் வர்றதுனால நெட் ஆன் பண்ணக்கூடாது. மீண்டும் வரேன், லைவ் முடிச்சதும் வரேன். ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். மழை ஃபுல்லாக மழை, மின்னல் பயங்கரமாக பயமாக இருக்குது. இடி வேறு ஓவராக இருக்குது. அதனால் அப்புறமா வரேன். மின்னல் இடியில் இல்லை, நெட் ஆன் பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் நெட் ஆன் பண்ணக்கூடாது இடி மின்னல் வரும்போது. மொபைல் மட்டும்தான், லேப்டாப் கிடையாது. லேப்டாப் வந்து அதனுடைய கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். இதுக்கு அந்த கண்ட்ரோல் கிடைக்காது. அதனால் நான் அந்த எஃபெக்ட் நமக்கு வரும். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.